يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
آمين.
اللهم أنت السلام منك السلام فحينا ربنا بالسلام وأدخلنا دار السلام.
آمين.
اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك.
آمين.
ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. اللهم وفق لنا لما تحبه وترضى واجعل آخرتنا خيرا من الأولى.
آمين.
اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا والصحة والسلامة والعافية في ديننا ودنيانا وكلنا وليا وكلنا حفيظا.
آمين.
اللهم افتح لنا بالخير واختم لنا بالخير. ربي يسر ولا تؤسر. ربي تمم بالخير وبك نستعين.
آمين.
اللهم تمم بنا هذا المسجد مع السرعة والفسحة والبركة. اللهم تمم أعمالنا مع الفرح والسرور وقض حاجاتنا بلا خسران ولا نقصان يا أكرم الأكرمين.
آمين.
اللهم اجعل جمنا هذا جما مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما.
آمين.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم.
آمين.
اللهم أنزل علينا وعليهم الرحمة والبركة والسكينة. اللهم افتح لنا وافتح لهم بركات من السماء والأرض.
آمين.
اللهم كن لمن كان سببا لهذا المجمع. اللهم ارزق لنا وارزق لهم الصحة والسلامة والعفة والعافية والبركة.
آمين.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
آمين.
اللهم ارزق لنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة.
آمين.
யா அல்லாஹ், புனிதமான இந்த சஃபர் முலஃபர் வெற்றிக்குரிய இந்த சஃபர் மாதத்திலே பிற இருபத்தி ஏழிலே சிறப்பான இந்த ஜும்மா நாளிலே நாங்கள் தொடங்குகின்ற எங்களுடைய இந்த திருப்பள்ளிவாசலுடைய பணியை எங்களுக்கு இலகுவாக்கி இந்த பள்ளிவாசல் பணியை நீ பொருந்திக் கொள்வாயாக.
ஆமீன்.
யார் யாரெல்லாம் இந்த பள்ளிக்கு உதவியாக துணையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் எல்லோருக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய மக்ஃபிரத் பாவ மன்னிப்பை தந்தர் புரிவாயாக.
ஆமீன்.
எங்கள் பாவங்கள், எங்களுடைய பெற்றோர் பாவங்கள், எங்களுடைய குடும்பத்தினர் பாவங்கள், உற்றார் உறவினர்கள் அத்தனை பேருடைய பாவங்களையும் மன்னித்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
அனைவருக்கும் யா அல்லாஹ் நரக விடுதலை அளித்து அனைவருக்கும் யா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் அல்லாஹ் உயர்ந்த சுவனபதியை தந்தர் புரிவாயாக.
ஆமீன்.
யார் யாரெல்லாம் இந்த பள்ளிவாசல் பணிகளிலே பங்காற்றுகின்றார்களோ எல்லோருக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யார் யாரெல்லாம் இந்த பள்ளிவாசல் கட்டுமான பணிகளை ஈடுபடுகிறார்களோ அதனுடைய சிப்பந்திகள், கொத்தனார்கள், அதனுடைய வேலையாட்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுக்கு முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் மேல் பக்கம் கீழ்ப்பக்கம் எல்லா பகுதியிலிருந்தும் பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
எங்கள் ரட்சகா, நன்மையை கொண்டு எங்களுடைய இந்த காரியத்தை தொடங்கி நன்மையை கொண்டு நிறைவடைய செய்வாயாக.
வெகு சீக்கிரம் யா அல்லாஹ் இந்த பள்ளிவாசலுடைய பணிகள் நிறைவடைந்து வெகு சீக்கிரம் யா அல்லாஹ் இந்த மஹல்லாவாசிகள், இந்த பகுதிவாசிகள், இந்த பள்ளியிலே பன்னூற்றுக்கணக்கான மக்கள் வந்து தொழுகிற பாக்கியத்தை ஏற்படுத்துவாயாக.
ஆமீன்.
இந்த பள்ளியிலே யா அல்லாஹ் நிறைய இபாதத்துகள் செய்வதற்கும் திலாவத்துல் குர்ஆன், திக்ர்கள், அமல்கள் ஈடுபடுவதற்கும் யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யார் இந்த பள்ளிவாசலை கட்டித் தருகிறார்களோ, உருவாக்குகிறார்களோ, அதற்கு காரணகர்த்தாக்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் எங்களுக்கும் யா அல்லாஹ் சுவனபதியிலே மாளிகைகளை எழுப்புவாயாக.
ஆமீன்.
பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை தந்தர் புரிவாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
யார் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி இந்த புவியிலே பள்ளிவாசலை எழுப்புகிறாரோ அல்லாஹ் அவருக்கு சுவனத்திலே மாளிகை எழுப்புகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படிப்பட்ட ஒரு அலங்காரமான மாளிகைகளை யா அல்லாஹ் இந்த நன்மக்களுக்கு நீ சுவனபதியிலே எழுப்பி தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களையும் இம்மக்களையும் யா அல்லாஹ் சுவனபதியிலே இறை தூதர்கள், இறை நேச செல்வர்கள், சித்திகின்கள், சாலியின்களோடு ஒன்று கூட்டுவாயாக.
ஆமீன்.
இந்த மஜ்லிஸை யா அல்லாஹ் உன்னால் ஏற்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட மஜ்லிஸாக ஆக்கி அருள்புரிவாயாக.
ஆமீன்.
சிஹத் சலாமத்தை, நல்ல உடல் ஆரோக்கியத்தை, நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் எல்லா வகையான நல வளங்களையும் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ் உன்னுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டிய நாங்கள் இங்கே குழுமி இருக்கிறோம். யா அல்லாஹ் உன்னுடைய திருப்பொருத்தத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மஸ்ஜித் அக்ஸாவை கட்டி அவர்களை நீ புரிந்து கொண்டது போன்று இவர்களையும் நீ புரிந்து கொள்வாயாக.
ஆமீன்.
மக்கா பள்ளிவாசல், மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசல் நபி இப்ராஹிம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டி அவர்களை புரிந்து கொண்டது போன்று இவர்களை புரிந்து கொள்வாயாக.
ஆமீன்.
மஸ்ஜித் குபா, மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல்களை எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்திய சஹாபிகளும் நிர்மாணித்து அவர்களை புரிந்து கொண்டது போன்று இவர்களையும் புரிந்து கொள்வாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
எங்கள் ரட்சகா எங்களுடைய இந்த துஆக்களை கபூல் செய்து புரிந்து கொள்வாயாக.
ஆமீன்.
இங்கிருந்து விடைபெறுகிற போது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களாக எங்களை நீ வழி அனுப்பி வைப்பாயாக.
ஆமீன்.
எங்களுடைய ஒவ்வொரு நற்பணியிலையும் உன்னுடைய திருப்பொருத்தத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
உன்னுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிகாவை தந்தல் புரிவாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி. ஆமீன்.
நல்லோர்கள், நாதாக்கள், சித்திகன்கள், சாலிகளுடைய துஆ பரக்கத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்திலே எங்கள் அனைவரையும் சேர்த்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
ஸல்லி அலா நபிக்கு சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மும்தாஜ் அம்மாவுக்காக வேண்டி வச்சாகுது. அல்லாஹ் எல்லாரையும் புரிந்து கொள்ளணும், கபூல் செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ்.
அலிநூர் காலனிக்காக அடிக்கல் நாட்டு விழா இப்பொழுது நாட்டப்படுகிறது.
அண்ணா அண்ணா கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
அவங்க இன்ஜினியர்கிட்ட கல் வாங்கி வைங்க. முதல் கல்.
வைக்கிறேன் நீங்களும் வச்சுக்கோங்க, கடைசியா வைக்கிறேன் நான்.
மச்சான் வாங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இங்கே விடுங்க, நான் ஒரு கல் எடுத்து கொடுத்துட்டு போயிடுறேன். வாங்க மச்சான்.
சார்.
என்ன எங்க
வாங்க, கிட்ட வாங்க.
கேக்குது எல்லாருமே.
சேட்டை எடுத்து கொண்டு கொடுத்தாங்க கொண்டு கேக்கு.
இல்ல, நான் வாங்கல. சொல்லி
அக்பர் பாப்பா.
வாங்க, வாங்க.
அண்ணா எடுத்து
சித்தா, இங்க வாங்க.
வர வர
வாடி என்ன இங்க?
எடுத்து கொடுத்துறீங்களா? கல்ல வச்சாச்சா? இங்க வாங்க.
வாங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க. சலாம் அலைக்கும்.
இங்க ஒரு கல்லு கொடுங்க.
ஆ, அண்ணா உட்கார முடியல, நடக்க நடக்க முடியல.
கீழே கீழே விட்டா வம்பு.
வந்து.
இதெல்லாம் வரக்கூடாது.
வேற உங்களுக்கு.